இந்த துக்க செய்தியை கேட்டபோது நான் பெங்களூரில் இருந்தேன் இறந்த அன்று சென்னையில் இருந்தேன் ஆனால் மருத்துவமனையில் அப்போது யாரும் இல்லை என்ற நிலையில் அவருடைய திருவிடருக்கு மலர்களை வைத்து அஞ்சலி செலுத்த இயலவில்லை அடுத்த நாளே நான் பெங்களூருக்கு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்தது அண்ணன் இரண்டு நாட்கள் கழித்துதான் தொலைபேசிகளை என்னால் தொடர்பு கொள்ள முடிந்தது தொலைபேசி வாயிலாக அவருக்கானது இரங்கலை தெரிவித்தேன் இன்றைக்கு மொழி போர் தியாகிகளின் வீர வணக்க நாள் இதையொட்டி சென்னையில் பல நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்பதாக இருந்தது ஆனால் இந்த நாளில் இந்த படத்திறப்பு நிகழ்வு என்று அண்ணன் மூலம் அறிந்ததும் சென்னை நிகழ்வுகளை நான் தங்கி வைத்துவிட்டு இந்த துக்க நிகழ்வில் அண்ணன் அவர்களோடு இயக்கத்தொண்டர்களோடு இதில் பங்கேற்க வேண்டும் என்று வந்து முன்னால் நிற்கிறேன் அண்ணன் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்து தேர்தல் ஜனநாயக பாதையில் மறைந்த தலைவர் மோப்பனார் அவர்களின் பிரதிநிதியாக இந்த அரசியல் எவ்வளவு கடினமானது அதை எப்படி இலகுவாக எதிர்கொள்ள வேண்டும் என்ற முறையில் ஒரு வழிகாட்டியாக இருந்து நெறிப்படுத்தியவர் அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்கள் அதை எந்த மேடையும் நான் தொடர்ந்து சொல்லக்கூடியவன் சொல்லிக்கொண்டிருப்பவர் தேர்தல் பாதையில் நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் முடிவெடுக்க முடியாமல் திணறிக்கொண்டிருந்த வேளையில் எங்களோடு உரையாடி எங்களை தேர்தல் ஜனநாயக பாதையில் நெறிப்படுத்தியதில் அவன் அழகிரி அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு அவன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் அண்ணன் கோபண்ணா அவர்களும் அன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரசிலே இருந்த இன்றைய பேரவை தலைவர் அண்ணன் அப்பாவு அவர்களும் எங்களை நிறைப்படுத்தியவர்கள் முதன்மையானவர்கள் மோப்பனார் அவர்களிடத்திலே அழைத்து போய் எங்களை அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமில்லாமல் எங்கள் மீது மோப்பனார் அவர்கள் அந்த அளவுக்கு நம்பிக்கை வைப்பதற்கு அனைத்து வகையிலும் அவர்கள் உறுதுணையாக இருந்தார் நான் சிதம்பரம் தேதியிலே போட்டியிட வேண்டும் என்பதை கூட முடிவு செய்தவர் அண்ணன் அழைகிறவர்கள் தான் அப்போது நான் ஒரு அரசியலாக இருந்தேன் தேர்தல் பாதையிலும் நம்பிக்கையற்றவனாக இருந்தேன் எப்படியோ தேர்தல் பாதைக்கு வருவது என்று முடிவெடுத்தாலும் கூட நான் தேர்தலிலே போட்டியிட தயங்குகிறேன் அதற்கு காரணம் பத்தாண்டு காலம் தேர்தல் பாதையை புறக்கணித்த அரசியலை பல மேடைகளில் ஆயிரக்கணக்கான மேடைகளில் பேசியவர் ஆகவே கட்சி தேர்தலில் என்றாலும் நான் இருப்பதில்லை என்ற தயக்கத்தில் இருந்தேன் அப்போதும் என்னை ஒரு முறை அல்ல பல முறை அழைத்து நேரிலே உட்கார்ந்து பல இடங்களில் இந்த தேர்தலில் நீங்கள் நிற்க வேண்டும் அதிலும் சிதம்பரம் தொகுதியில் நீங்கள் நிற்க வேண்டும் என்று வழி நடத்தியதோடு மட்டுமில்லாமல் ஓப்பனாரவரிடத்திலும் உறுதிபட அதை சொல்லி சிதம்பரம் தொகுதி திருமாவதாக இருந்தால் கொடுங்கள் இல்லை என்றால் ஐயா இளைய பெருமாளுக்கு தரட்டும் என்று அண்ணன் அவர்கள் பேசியது என்றைக்கும் எங்களுக்கு பசுமையான நிலையிலே இருக்கிறது இன்றைக்கு நாங்கள் ஒரு அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறோம் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இந்த நீண்ட நிதிய வரலாற்றில் வளர்ச்சி பாதையில் அண்ணன் அரையிறி அவர்களின் பங்கும் மகத்தானது என்பதை நன்றி உணர்வோடு இங்கே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அதே போல அவரும் நானும் ஒரே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களவையில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பினை பெற்றோம் மக்களவையிலும் கூட எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் அண்ணன் அழுகிறவர்கள் ப சிதம்பரம் அவர்களை அவர் சந்திக்க செல்லுகிற சென்று போதெல்லாம் என்னையும் உடன் அழைத்து செல்லுவார் அப்படி அமைச்சர்களோடு என்னை அறிமுகப்படுத்தி வைத்ததில் அந்த நிர்வாக கட்டமைப்புக்குள்ளே எனக்கு ஒரு அறிமுகத்தை ஏற்படுத்தியதில் அண்ணன் அழகிரி அவர்களுக்கு மகத்தான பங்கு உண்டு எதிலும் பதற்றப்பட மாட்டார் அவசரப்பட மாட்டார் இழப்பாக இருந்தாலும் பயனாக இருந்தாலும் எதையும் சமமாக கருதக்கூடியவர் அவரிடம் கற்றுக்கொள்ள ஏராளம் இருக்கிறது அரசியலில் அவசரப்படுவது பயன் தராது என்பதை அண்ணன் அழகிரி அவர்களின் அணுகுமுறை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது அப்படிப்பட்ட பக்குவமான முதிர்ச்சி அடைந்த ஒரு ஆளுமை அண்ணன் அழகிரி அவர்கள் எளிய மக்களின் மீது விளிம்புள்ள மக்களின் மீது பற்றுள்ளவர் அந்த வகையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர வேண்டும் என்பதை மனமாக விரும்பியவர் ஊக்கப்படுத்தியவர் இன்றைக்கு இந்த தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் அவருடைய தளபதிகளாக இருக்கிற அண்ணன் எம் ஆர் கே அவர்களோடும் அண்ணன் கணேசன் அவர்களோடும் வெற்றிகரமாக இந்த களத்தில் எங்களால் இயங்க முடிகிறது என்றால் அதற்கான களத்தை அமைத்துக் கொடுத்ததில் பாதையை வகுத்துக் கொடுத்ததில் அண்ணனுக்கு ஒரு பங்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் மீண்டு நான் நன்றி உணர்வோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படிப்பட்ட அண்ணன் அவர்களுக்கு நேர்ந்திருக்கிற இந்த துக்கம் எங்களுக்குமான துக்கம் அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அவருக்கும் அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அத்துடன் எந்த நெருக்கடியான சூழலிலும் கூட நிதானமான அரசியல் முடிவுகளை எடுக்கிற அண்ணன் அவர்கள் இந்த தருணம் தமிழ்நாடு சந்திக்கிற இந்த பொது தேர்தல் இந்த தருணம் நாம் அனைவரும் நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய பணப்பணி ஆற்ற வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட இந்த கூட்டணி இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி கூட்டணியாக இருக்கிறது இது போன்ற ஒரு கூட்டணி இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் அமையவில்லை அமைய வாய்ப்பு இல்லை அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் இரண்டாயிரத்தி பதினேழில் இருந்து கடந்த எட்டு ஒன்பது ஆண்டுகளாக சின்ன சின்ன கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் கூட கட்டுக்கோப்பாக இந்த கூட்டணி இயங்கி வருகிறது அடுத்தடுத்து தேர்தல்களில் மகத்தான வெற்றிகளை குவித்திருக்கிறது இதை பொறுத்துக்கொள்ள முடியாத கும்பல் இந்த கூட்டணியை எப்படியாவது பலவீனப்படுத்தி விட வேண்டும் சிதறடித்து விட வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு சதி முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது அந்த கும்பலுக்கு நாம் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் தமிழ்நாடு இப்ப மாநிலங்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு மண் என்பதை வடவர்களுக்கு சனாதன சக்திகளுக்கு நாம் உறுதிப்படுத்தியாக வேண்டும் அதற்கு இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்பது ஒரு முன் நிபந்தனையாக இருக்கிறது இதை நான் இந்த இடத்திலே சொல்வது மிக மிக பொருத்தமானது என்று கருதுகிறேன் காங்கிரஸ் பேர் இயக்கம் நீண்ட நெடிய வரலாறு கொண்ட நூற்றாண்டை கண்ட ஒரு பேர் இயக்கம் அதற்கு பல சிறப்புகள் உண்டு என்றாலும் ஒன்றை சுட்டிக்காட்ட நான் விரும்புகிறேன் இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிற கோட்பாடுகளில் முதன்மையான கோட்பாடு மதச்சார்பின்மை என்பது இந்த மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காகத்தான் ரத்தம் சிந்தினார் உயிரை இழந்தார் காந்தியடிகள் காந்தியடிகளை சுட்டுக் கொன்ற கும்பல் யார் என்று நமக்கு தெரியும் அவர்கள் ஏன் காந்தியடிகளை சுட்டுக் கொன்றார்கள் என்றால் இந்த அரசு புதிய இந்திய அரசு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும் என்பதில் அவரும் உறுதியாக இருந்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் காந்தியடிகள் பண்டித ஜவஹர்லால் நேரு ஆகியோர் இந்த ஒரு புள்ளியில் நேர்கோட்டில் இருந்தார்கள் உடன்பாட்டில் இருந்தார்கள் எத்தனையோ முரண்பாடுகள் காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் ஆனால் அம்பேத்கர் விரும்பிய மதசார்பற்ற சார்பற்ற அரசைத்தான் காந்தியடிகளும் விரும்பினார் அவர் மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர் ஆனாலும் கூட அரசு மத சார்பற்ற அரசாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் இந்த ஒரே காரணத்திற்காகத்தான் காந்தியடிகளை சுட்டுக் கொண்டார்கள் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் பாகிஸ்தானுக்கு கடைசி தவணையை ஏன் இன்னும் வழங்கவில்லை அந்த தவணை தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்தவர் காந்தியடிகள் அவ்வளவு நெருக்கடியான நிலையிலும் கூட காந்தியடிகளிடம் இருந்த அதே உறுதிப்பாடு நேரு அவர்களிடம் இருந்த அதே உறுதிப்பாடு அன்னை இந்திரா காந்தி அம்மையாரிடத்தில் இருந்தது அதுதான் மிக முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நிசா என்கிற சட்டம் வந்தபோது நெருக்கடி நிலை பகடனப்படுத்திய போது கடுமையான விமர்சனங்கள் காங்கிரசுக்கு எதிராக இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிராக இருந்தது ஆனால் அந்தச் சூழலிலும் இந்திரா காந்தி அம்மையார் எடுத்த நடவடிக்கை வரலாற்றில் பெண் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒன்று தோழர்கள் கவனமாக கேட்க வேண்டும் இந்திரா காந்தி அம்மையார் மிசா சட்டம் கொண்டு வந்த போது மிக கடுமையான எதிர்ப்பு எதிர்கட்சியிடமிருந்து கிளம்பிய கடுமையான விமர்சனங்கள் இருந்தன அடுத்து வந்த பொது தேர்தலில் காங்கிரஸ் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க நேர்ந்தது இந்திரா காந்தி அம்மையாரே தோற்க நேர்ந்தது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாத நிலை ஏற்பட்டது இது எல்லாம் மிசாவுக்கு பிறகு நேர்ந்த விளைவுகள் ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தி அம்மையார் எடுத்த ஒரு நடவடிக்கை என்பது வரலாற்றில் என்றென்றும் நினைவில் வைக்க வேண்டிய ஒன்று மதசார்பற்ற சக்திகள் தோற்ற வேண்டிய ஒன்று அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பல் என்கிற முகப்படையிலே இடம்பெறாத செக்யூலரிசம் என்கிற சொல்லை சொல்லை திருத்தம் கொண்டு வந்து இணைத்த பெருமை அந்த இந்திரா காந்தி அம்மையை சார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி முடித்த அந்த அரசமைப்பு சட்டத்தை அரங்கேற்றிய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்த நாளில் நாளை இருபத்தி ஆறு குடியரசு என்று அறிவிக்கப்பட்ட போது அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பில் என்ற முகப்புறையிலே அந்த சொல் இல்லை செக்யூலர் என்பது ஆனால் அரசு செக்யூலர் ஸ்டேட்டு தான் ஆனால் அந்த சொல்வதிலே இல்லை எதிர்காலத்தில் சனாதன சக்திகள் வந்தால் மிக இலகுவாக இந்த சட்டத்தை அவர்கள் தூக்கி விட முடியும் என்று யூகித்து அந்த நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்தப்படுத்திய காலத்திலேயே சட்டத்தை திருத்தம் செய்து அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்து சாவரின் சோசலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்று இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு என்கிற அந்த வரையறையை சோசலிஸ்ட் செக்யூலர் என்கிற இரண்டு சொற்றொடர்களை இணைத்து உறுதிப்படுத்தியவர் என்ன இந்திரா காந்தி அம்மையார் இன்றைக்கு சனாதன சக்திகளை உறுத்தி கொண்டிருக்கிற சொற்கள் இந்த இரண்டுதான் இந்த அரசமைப்பு சட்டத்தின் மீது வெறுப்பு வருவதற்கு காரணம் இந்த இரண்டு சொற்கள் தான் இதை தூக்கி எறிய வேண்டும் என்று அவர்கள் துடிப்பதற்கு காரணம் இந்த இரண்டு சொற்றொடர்கள் தான் இந்த செக்யூலர் என்பதை காந்தியடிகளும் ஏற்றுக்கொண்டார் ஜவஹர்லால் நேரு அவர்களும் ஏற்றுக்கொண்டார் அதன் பிறகு அவருடைய வாரிசு கருத்தியல் வாரிசு வெறும் குடும்ப வாரிசு மட்டுமல்ல கருத்தியல் வாரிசு இந்திரா காந்தி அம்மையார் அதிலே தீவிரமாக இருந்தார் அதன் பிறகு வந்த ராஜீவ் காந்தி அதில் உறுதிப்பாட்டோடு இருந்தார் அவருடைய வாரிசு இன்றைக்கு ராகுல் காந்தியும் அதிலே உறுதியோடு இருக்கிறார் ஏன் காங்கிரஸோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிற்கிறது கைகோர்த்து நிற்கிறது என்றால் வேறு எந்த காரணமும் வேண்டாம் இந்த ஒரு காரணம் போதும் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அம்பேத்கர் விரும்பிய செக்யுலரிசம் ஜவஹர்லால் நேரு விரும்பிய செக்யூலரிசம் காந்தி அடிப்பு அடிகள் விரும்பிய செக்யூலர் என்கிற மதச்சார்பின்மை அதை அப்படியே பின்பற்றி வருகிற அரசியல் ஆளுமைகள் தான் இந்திரா காந்தி அம்மையார் காந்தி அம்மையார் காந்தி அவர்கள் அவருடைய அருமை புதல்வர் இன்றைய ராகுல் காந்தி வரையிலும் இந்தியாவில் ஒரு தலைவர் அரசமைப்பு சட்டத்தை ஊருக்கு ஊர் உயர்த்தி பிடிக்கிறார் என்றால் அந்த பெருமை ராகுல் காந்தி அவர்கள் தான் அரசமைப்பு சட்டத்தை பற்றி யாரும் பொது மேடைகளில் கடந்த காலங்களில் பேசியதில்லை ஒரு பொருட்டாக யாரும் மதித்ததில்லை நாடாளுமன்றத்திலே இந்த தேர்தல் முடிந்து பதவியேற்பு நடந்த போது கையிலே ஒரு கையிலே அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டு உரிமை மொழி ஏற்றவர் ராகுல் காந்தி அவர்கள் அவரை தொடர்ந்து காங்கிரஸ் உறுப்பினர்கள் திமுக உறுப்பினர்கள் விசிகா உறுப்பினர்கள் இடதுசாரி கட்சிகளின் உறுப்பினர்கள் என்று நூற்று கணக்கான உறுப்பினர்கள் அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டே உறுதி வெளியுறுத்தோம் பதவி ஏற்றோம் இப்படிப்பட்ட உறுதிமிக்க ஒரு இயக்கம் தான் மதச்சார்பின் மீது உறுதிப்பாட்டோடு இருக்கிற இயக்கம் தான் காங்கிரஸ் பேர் இயக்கம் அந்த இயக்கம் தமிழ்நாட்டை இன்றைக்கு சூழ்ந்திருக்கிற பேராபத்தை முறியடிப்பதற்கு மிக முக்கியமான பாத்திரத்தை வகிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையை அகில இந்திய அளவில் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ராகுல் காந்திக்கு உற்ற துணையாக இருக்கிற தலைமையை காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அல்லது காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறிய புதிய கட்சிகளை தோற்றுவித்த தலைவர்கள் கூட தயங்கிய போது இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி தான் என்று பிரகடனப்படுத்தியவர் உரத்துச் சென்றவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த தளபதி அவர்களின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் எனவே இந்த கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கு என்ன சதிகளை செய்தாலும் அவற்றையெல்லாம் முறியடித்து நாம் உறுதிப்பாட்டோடு களத்தில் நிற்க வேண்டும் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் எந்த சூழலிலும் தமிழ்நாட்டில் அவர்களால் காலூன்ற முடியாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும் அதிமுக அவர்களை தோழிலே சுமக்கட்டும் அல்லது அவர்களின் துணை துணை கட்சிகள் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மற்ற கட்சிகள் அவர்களை தோழிலே தூக்கி சுமக்கட்டும் ஆனால் தமிழ்நாட்டில் அவர்களின் அரசியல் எடுபடாது என்பதை மீண்டும் ஒருமுறை நாம் நான் உறுதிப்படுத்துவதற்கு காங்கிரஸ் அங்கம் வகிக்கிற இந்த மத முற்போக்கு கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டிய ஒரு காலத்தின் தேவை இருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறது காங்கிரஸோடு தொடர்ந்து பயணிப்போம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மத முற்போக்கு கூட்டணியில் தொடர்ந்து பயணிப்போம் இந்த தேர்தலில் அகில இந்தியாவுக்கே பாடம் புகட்டக்கூடிய அளவுக்கு ஒரு மகத்தான வெற்றியை பெறுவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி அத்தகைய வழிகாட்டும் அமைப்பில் காங்கிரஸ் பெயர் இயக்கத்திலே மூத்த தலைவர்களும் ஒருவராக இருப்பவர் அந்த அழகிரி அவருக்கு அவருடைய தம்பி என்ற முறையில் இந்த செய்தியை வைத்து அவருக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து நன்றி கூறி முடிக்கிறேன்